அகல பாதாளத்துல போய்கிட்டு இருந்த ஸ்ரீலங்காவோட இன்னிங்ஸை எப்படியோ தனஞ்சயா டி செல்வாவும் கமிண்டு மெண்டிஸும் சேர்த்து நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து மேல கொண்டு வந்துட்டாங்கப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஸ்ரீலங்காவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஸ்ரீலங்காவுக்கும் பங்களாதேஷ்க்கும் நடந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல பங்களாதேஷ் தான் வந்து டாஸை வின் பண்ணாங்க. அவங்க டாஸை வின் பண்ணிட்டு ஸ்ரீலங்காவே பேட்டிங் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சரிப்பா, ஸ்ரீலங்கா வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா அவங்களோட பேட்டிங் வந்து ரொம்ப மோசமாயிருச்சுங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே மல மல மலன்னு சொல்லிட்டு விக்கெட் வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. மதுஸ்காவும் கருணரத்னவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போடுவாங்கன்னு பார்த்தா ரெண்டு பேருமே அடுத்தடுத்து வந்து அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து குசால் மெண்டிஸ், மேத்யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுக்கவே இல்லைங்க. அவங்க பாட்டுக்கு டி டுவெண்ட்டி மோட்ல வாரா நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தேழு ரன்னுக்கே அஞ்சு விக்கெட்டை இழந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு சுச்சுவேஷனை பார்த்து நம்ம என்ன நினைச்சோம்னா, அவ்வளவுதான், இன்னைக்கு ஸ்ரீலங்கா வந்து நூத்தி ஐம்பது ரன்னுக்கே ஆல் அவுட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல, ஏன்னா பின்னாடி யார் இருக்கா விளையாட அப்படின்னு நினைச்சோம். அப்பதாங்க இந்த நிலைமை அப்படியே மாத்தினது வந்து தனஞ்சயா டி சில்வாவும் கமிண்டு மெண்டிஸ் தாங்க. ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து செஞ்சுரி அடிச்சு பட்டை கிளப்பிட்டாங்க. இவங்க வந்து செஞ்சுரி அடிச்சோம்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, சரி இதுக்கப்புறம் அதிரடியா விளையாடுவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா சொல்லி வச்ச மாதிரி நூத்தி ரெண்டு ரன்னுக்கு வந்து அவுட் ஆயிட்டாங்க. சரி, இவங்க அவுட் ஆனதுக்கு அப்புறம் பின்னாடி வர பிளேயர்ஸாவது வந்து விளையாடுவாங்கன்னு பார்த்தா பிரபாத் ஜெயசூர்யா யாருமே ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுக்காம அடுத்தடுத்து அவுட் ஆகி ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருநூத்தி எண்பது ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, சரிப்பா இதுவும் ஒரு டீசென்டான ஸ்கோர் மாதிரி தான் வந்து தெரியுது, ஸ்ரீலங்கா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த டெஸ்ட் மேட்சை வந்து கண்ட்ரோல்ல எடுத்துருவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்ப ஸ்ரீலங்கா வந்து ஸ்டார்டிங் வந்து வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்ஸ் யாரையுமே எந்திரிக்கவே விடல. ஏன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா மஹமதுல்லா ஹசன், ஜக்கீர் ஹாசன் இவங்க ரெண்டு பேரோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து நல்லா இருக்கும், இவங்க ரெண்டு பேரும் அதிரடியா விளையாடுவாங்கன்னு நினைச்சோம். ஆனா விஸ்வா பெர்னாண்டோ வந்து ரொம்ப அழகா ஜக்கீர் ஹாசனை தூக்கிட்டாரு. அடுத்து கொஞ்ச நேரத்திலே ஷாண்டோவை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ரஜிதா வந்து ஒரு விக்கெட் எடுக்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பங்களாதேஷ்னால நாள் முடிவுல வெறும் முப்பத்தி ரெண்டு ரன் மட்டும் தான் வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. ஆனா மூணு விக்கெட் வந்து போயிடுச்சு. பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் ஒரு மோசமான நிலைமையில தான் வந்திருக்காங்க. அதனால இந்த மேட்சை வந்து ஸ்ரீலங்கா கண்ட்ரோல்ல எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவங்க நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பங்களாதேஷை எப்படியாவது இருநூத்தி ஐம்பது ரன்னுக்குள்ள ஆல் அவுட் பண்ணிடணுங்க. அவங்கள மட்டும் அந்த மாதிரி ஆல் அவுட் பண்ணாம அவங்கள லீட் எடுக்க விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து ஸ்ரீலங்கா கையை விட்டு வந்து போயிடும். அதனால இன்னைக்கு எப்படி வந்து ஸ்டார்டிங்ல அடுத்தடுத்து மூணு விக்கெட் எடுத்தாங்களோ அதே மாதிரி நாளைக்கு வந்து வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் வந்து வேகமா பங்களாதேஷை வந்து ஆல் அவுட் பண்ணணும். பொறுத்து வந்து பார்க்கலாம் நாளைக்கு மேட்ச்ல வந்து என்ன வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் வெறியில வந்து இருக்காங்க. டி டுவெண்ட்டி சீரிஸ் கூட நம்ம வந்து வின் பண்ணிட்டோம், ஓடிஐ சீரிஸ் வந்து அவங்க வந்து வின் பண்ணிட்டாங்க. அதனால எப்படியாவது டெஸ்ட் சீரிஸ்ல நம்ம தான் வந்து வின் பண்ணி அவங்கள பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கா வெறியோட வந்திருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் நாளைக்கு என்ன மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.